நேருக்கு நேர் மோதல், பற்றி எரியும் நகரங்கள், போர் பதற்றம், மத்திய தரை கடலுக்கு பிரம்மாண்ட கப்பலை அனுப்பும் பிரான்ஸ். வரலாற்றின் மிகவும் ஆபத்தான கட்டங்களில் ஒன்றை லெபனான் எதிர்கொள்கிறது. லெபனானின் பிரதமர் தெரிவிப்பு. ஈரான் உளவு அதிகாரி இஸ்ரேல் கூட்டாளியா? வேலையை காட்டிய மொசாட் உளவாளிகள். ஹிஸ்புல்லா அமைப்புக்கு கால அவகாசம் வழங்கிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக விமான குண்டு வீச்சுக்களை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் தெற்கு லெபனானுக்குள் இஸ்ரேலின் 98வது படைப்பிரிவு நுழைந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அவர்களை நோக்கி எதிர்த்தாக்குதலாக சரமாரியான பதிலடிகளை ஹிஸ்புல்லா கொடுத்து வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதனிடையே ஹிஸ்புல்லா கடந்த 2 நாட்களாக இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. நேற்றைய தினம் 12 முக்கிய நடவடிக்கைகளை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஹைஃபா நகரமும் அதனை சுற்றியுள்ள யூத ஆக்கிரமிப்பு குடியேற்றங்கள் மீதும் ரொக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இது காசா மக்களுக்காக நடத்தப்பட்ட தாக்குதல் என அறிவித்துள்ளது. அடுத்து இஸ்ரேலின் கலிலி பிராந்தியத்தின் மீது வீசப்பட்ட 10 ராக்கெட்டுகள் மூலம் அந்த இடம் தீப்பற்றி எரிந்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் லெபனான் மோதல் காரணமாக மத்திய தரைக்கடல் பகுதியில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதை தொடர்ந்து பிரான்ஸ் பிரம்மாண்ட கப்பல் ஒன்றை அப்பகுதிக்கு அனுப்பி வைத்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் லெபனானை மையமாக கொண்டு இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கிடையே மோதல் காரணமாக மத்திய தரைக்கடல் பகுதியில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஆகவே லெபனானில் வாழும் வெளிநாட்டவர்களை அங்கிருந்து வெளியேற்றி அழைத்து வருவதற்காக பிரான்ஸ் ஹெலிகாப்டர்களை சுமந்து செல்லும் கப்பல் ஒன்றை கிழக்கு மத்திய தரைக்கடல் பகுதிக்கு அனுப்பி வைத்துள்ளது. லெபனானில் சுமார் 20,000 பிரான்ஸ் குடிமக்கள் வாழும் நிலையில் டிக்ஸ்மியூட் என்னும் ஹெலிகாப்டர்களை சுமந்து செல்லும் கப்பலை பிரான்ஸ் நேற்று கிழக்கு மத்திய தரைக்கடல் பகுதிக்கு அனுப்பி வைத்துள்ளதாக பிரான்ஸ் இராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அடுத்து இஸ்ரேல் உளவாளிகள் ஈரானின் உளவு படையில் டாப் அதிகாரிகளாக கூட இருப்பதாக ஈரான் நாட்டின் முன்னாள் அதிபர் மஹ்மூத் அஹ்மதிநெஜாத் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரான் அணு ஆயுதங்கள் குறித்த தகவல்களை இந்த அதிகாரிகளே திருடி இஸ்ரேலுக்கு அளித்ததாகவும் அவர் பரபரப்பு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். அதாவது இஸ்ரேல் செயல்பாடுகளை கவனிக்கும் ஈரான் நாட்டின் உயர் உளவுப்படை தலைவராக கூட இஸ்ரேல் உளவாளியொருவர்தான் இருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். கடந்த காலங்களில் நடந்த செயல்களை கவனித்தாலே இது நமக்கு புரிந்துவிடும் என்ற அவர் 2021 இறுதியில் ஈரான் நாட்டில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கவனிக்கும் நாட்டின் மிக மூத்த அதிகாரியாக இருந்தவரே மொசாட் ஏஜென்ட் என்பது தெளிவாகிவிட்டதாக அஹ்மதிநெஜாட் கூறியிருக்கிறார்.
இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈரான் நாட்டிற்குள்ளேயே இஸ்ரேல் ஒரு சிக்கலான கட்டமைப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஈரானில் நடக்கும் அனைத்து விஷயங்கள் குறித்தும் அவர்களால் எளிதாக தெரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக இஸ்ரேல் நடவடிக்கையை கண்காணிக்கும் உயர் அதிகாரி பொறுப்பில் இருந்தவரே ஒரு இஸ்ரேல் மொசாட் ஏஜென்ட் தான். இது மட்டுமல்ல, இப்போதும் கூட ஈரான் உளவு படையில் உயர் பொறுப்பில் குறைந்தது 20 மொசாட் முகவர்கள் இருப்பார்கள். இஸ்ரேல் நடவடிக்கையை இவர்கள்தான் கவனிக்கிறார்கள். நிலைமை இப்படி இருந்தால் எமது பாதுகாப்பு எப்படி இருக்கும் என யோசித்து பாருங்கள். இந்த டபுள் ஏஜெண்டுகள் தான் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த முக்கியமான தகவல்களை இஸ்ரேலுக்கு கொடுத்துள்ளார்கள். 2018இல் ஈரானின் அணுசக்தி ஆவணங்கள் திருடப்பட்டதில் இவர்கள் பங்கு இருக்கிறது. மேலும் ஈரான் நாட்டைச் சேர்ந்த பல அணு ஆயுத விஞ்ஞானிகளையும் இவர்கள் கொன்றுள்ளதாகவும் அவர் பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதே நேரம் மொசாட் உளவுப்படை குறித்து அஹ்மதிநெஜாட் எச்சரிப்பது இது முதன்முறை இல்லை. ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டில் அஹ்மதிநெஜாட் மொசாட் படை ஊடுருவல் குறித்து எச்சரித்திருந்தார். அதில் அவர், கடந்த 10 ஆண்டுகளில் மொசாட் படை பல அரசு துறைகளில் ஊடுருவியுள்ளது. நாட்டின் அனைத்து உயர் அதிகாரிகளும் தங்கள் உயிருக்கு அஞ்சும் அளவிற்கு நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது என்று கூறியது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் நச்சுப்புகை கசிவில் மூச்சு திணறி உயிரிழந்ததாக இஸ்ரேலிய ஊடகம் தகவல் தெரிவித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை தெற்கு பெய்ரூட் பகுதி மீது இஸ்ரேலிய இராணுவம் முன்னெடுத்த தாக்குதலில் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா படைகளின் முதன்மை தலைவரான ஹசன் நஸ்ரல்லாஹ் கொல்லப்பட்டார். இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹுடன் முக்கிய சில தளபதிகளும் கொல்லப்பட்டதாக தகவல் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் ரகசிய பதுங்கு குழியில் மறைந்திருந்த போது நச்சுப்புகை கசிவில் மூச்சு திணறி உயிரிழந்ததாக இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று தகவல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் சேனல் 12 வெளியிட்டுள்ள தகவலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் பதுங்கியிருந்த மறைவிடத்தின் மீது இஸ்ரேலினால் 80 டன் வெடிகுண்டுகள் வீசப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக பதுங்கு குழியில் நச்சுப்புகை கசிவு ஏற்பட்டு 64 வயதான ஹசன் நஸ்ரல்லா மூச்சு திணறி வேதனையில் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளது. ஹசன் நஸ்ரல்லா உடல் குறிப்பிட்ட பகுதியில் இருந்து மீட்கப்பட்ட போது உடலில் காயங்கள் ஏதுமின்றி காணப்பட்டதாக ஊடக அறிக்கைகள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் உயிரிழப்பு உண்மையில் என்ன காரணம் என்பது குறித்து லெபனானின் போராளி குழுவான ஹிஸ்புல்லா இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை. இதற்கிடையில் லெபனானின் பிரதம மந்திரி தனது நாடு அதன் வரலாற்றின் மிகவும் ஆபத்தான கட்டங்களில் ஒன்றை எதிர்கொள்கிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களால் இடம்பெயர்ந்த 1 மில்லியன் மக்களுக்கு உதவி வழங்க ஐக்கிய நாடுகள் சபையை வலியுறுத்துகிறார். லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் பேரழிவுகரமான போரின் காரணமாக சுமார் 1 மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் என்று நஜீப் மிகாட்டி கூறியதாக தேசிய செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இடம்பெயர்ந்த குடிமக்களுக்கு அடிப்படை ஆதரவை வழங்குவதற்கான எங்கள் தற்போதைய முயற்சிகளை வலுப்படுத்த கூடுதல் உதவிகளை நாங்கள் அவசரமாக அழைக்கிறோம் என்று அவர் ஐநா பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் தெரிவித்துள்ளார். ஐநா உரிமை அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் லிஸ் த்ரோசல் லெபனான் மீதான பெரிய அளவிலான தரைவழி படையெடுப்பிற்கு எதிராக எச்சரித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஆயுதமேந்திய வன்முறை கொதித்துக் கொண்டிருப்பதால் பொதுமக்களுக்கு ஏற்படும் விளைவுகள் ஏற்கனவே பயங்கரமாக உள்ளன என்று அவர் ஜெனீவாவில் செய்தியாளர்களிடம் கூறினார். லெபனானில் இஸ்ரேலின் பெரிய அளவிலான தரைவழி படையெடுப்பு அதிக துன்பத்தை மட்டுமே விளைவிக்கும் என்று அஞ்சுகிறோம் என்று த்ரோசெல் கூறினார். இஸ்ரேல் லெபனானுக்குள் தரை தாக்குதலுக்கு முன் லெபனான் மீதான இஸ்ரேலின் தீவிரமான தாக்குதல்கள் 2 வாரங்களில் 1000க்கும் மேற்பட்டவர்களை கொன்றதாக கூறப்படுகிறது. காசாவில் இனப்படுகொலை நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போகிறது. இன்று 361 நாட்களை காசாவிற்கு எதிரான இன அழிப்பு போர் எட்டியுள்ளது. BBC உட்பட மேற்கத்திய ஊடகங்கள் அதை என்னவென்று கூற மறுக்கின்றன. இஸ்ரேலுக்கு BBC சார்பு என்ற கூற்றுக்கள் இருந்த போதிலும் இனப்படுகொலை பற்றிய குறிப்புகள் அரிதானவை மற்றும் பெரும்பாலும் மௌனமாக்கப்பட்டன. இப்போது அடுத்த காசாவாக லெபனான் மாறி வருகின்றது. இதற்கெல்லாம் ஒரு முடிவென்பது எப்போது நிகழும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.